வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு, கரணம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை ஏகாதசி, பின்பு இரவு பதினொன்று இருபத்தி ஐந்து வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை மூன்று ஐம்பத்தி இரண்டு வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை. மேஷராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும், எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். நிதானமாக செயல்பட்டு சந்தோஷம் அடைவீர்கள். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி யோசித்து செயல்படவும். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரிஷபராசி நேயர்களை, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். குழந்தைகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை மாற்றங்கள் கிடைக்கும். ரோகிணி நிம்மதி கிடைக்கும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வேகமாக செயல்படுவீர்கள். பணியில் அலைச்சல்கள் கூடும். நிதானமாக செயல்படுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் முன்னேற்றமான நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசிரீஷம் வேகமாக செயல்படுவீர்கள். திருவாதிரை நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூசம் முன்னேற்றம் உண்டாகும். கடகராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். பணியில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வெற்றிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். மேன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். பூசம் ஆதரவுகள் கூடும். ஆயில்யம் நட்புகள் உண்டாகும். சிம்மராசி நேயர்களை, பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் வளமான நிலை உண்டாகும். அலைச்சல்கள் அதிகமாகும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் விலகும்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் நெருக்கம் உண்டாகும். பூரம் பேச்சுக்களை குறைக்கவும். உத்திரம் நெருக்கடிகள் நீங்கும். கன்னிராசி நேயர்களை, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். தேகநலனில் அக்கறை தேவை. வேகமாக செயல்படுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். அனுகூலங்கள் உண்டாகும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் நிம்மதியான நாள். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை அனுகூலங்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் ஆர்வமான நிலையும் அனுகூலங்களும் உண்டாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் இருப்பவர்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விசாகம் அந்யோன்யம் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, திடீர் அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டில் ஆதரவுகள் அதிகமாகும். பணியில் மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் வளமான நிலை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். நன்மைகளும் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் மாற்றங்கள் உண்டாகும். அனுஷம் வளமான நாள். கேட்டை நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் உண்டாகும். தடைகள் நீங்கி வெற்றிகள் உருவாகும். பணியில் ஆர்வம் உண்டாகும். தைரியமாக செயல்பட்டு முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். எதிலும் நிம்மதியான நிலை அமையப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் ஆதரவுகள் கூடும். பூராடம் தேக்கநிலை நீங்கும். உத்ராடம் மனக்கசப்புகள் விலகும். மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களினால் ஆதரவுகள் கூடும். பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வெற்றிகரமான நிலை ஏற்படும். பணியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆர்வமான நிலை உருவாகும். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொழுது சந்தோஷமான விஷயங்கள் நடைபெறும். அமைதியுடனும் செயல்படுவீர்கள். புதுவிதமான சிந்தனைகள் கூடும். உத்தியோகத்தில் கடமைகள் அதிகமாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். விவசாயம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் குழப்பங்கள் தீரும். திருவோணம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அவிட்டம் வளமான நாள். கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். வேகமாக செயல்படுவீர்கள். நிம்மதியான நிலை கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். சதயம் நிம்மதியான நாள். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். மீனராசி நேயர்களே, பேச்சுக்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படவும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். அனுகூலங்கள் உண்டாகும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி நட்புகள் கிடைக்கும். உத்திரட்டாதி வளமான நாள். ரேவதி அனுகூலங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.